வானம் எவ்வளோ இருட்டிட்டு வந்திருக்கு பாருங்களேன். இன்னைக்கு செம்ம மழை இருக்குது அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆஹா, இன்னைக்கு பயங்கர மழை இருக்குன்னு பார்த்தா இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் பெஞ்சுது. அதுக்கப்புறம் அப்படியே மேகம்லாம் கலைஞ்சு போயிட்டு. இது பாப்பாவுக்காக ஒரே ஒரு பீஸ் சிக்கன் மட்டும் குட்டி குட்டியாக போட்டு ஸ்பைஸே இல்லாத செஞ்ச பிரியாணி. எங்களுக்கு வந்து 2 லெக் பீஸ் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து 65 போட்டோம். அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சோம். இன்றைக்கி காரமே இல்லாமல் தான் எல்லாருக்குமே பிரியாணி. இதில் அந்தளவுக்கு காரம் போடலை. காரம் போடாமையே மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் செஞ்ச பிரியாணி, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு பிரியாணி உண்மையிலே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. ஒரு லெக் பீஸ் சிக்கன் பிரியாணி வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி பாரிஸில் லைட் வாங்க போயிருந்தோம் சொன்னேன் இல்லையா, இந்த லைட்டு தான் வாங்கியிருந்தோம். லைட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது மூவி மோடில் பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். நைட்டு மூவி பார்க்கும்போது இதை மட்டும் போட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் இந்த வீடியோ தெரியும், எனக்கே தெரியாமல் எடுத்து வச்சிருக்காங்க. புட்டு செஞ்சு அதை சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ தான் நானே பார்க்குறேன்.